வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரலுக்காக தினந்தோறும் உங்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறோம். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. வறியார்னா யாரு? வறுமையில் இருக்கிறவர், உங்களை விட கீழ்நிலையில் இருக்கிறவர். பொருளாதாரத்திலாக இருக்கலாம், வாழ்க்கை வசதிகளாக இருக்கலாம், படிப்பிலே அறிவிலே இருக்கலாம். இப்படி வறியவர்களாக இருக்கிறவர்கள், வறுமையில் இருக்கிறவர்கள், வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறவர்கள், வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை. அதாவது வறியார்னா அது மட்டும் இல்லை, அவங்க கிட்ட இருந்து பிரதிபலனை எதிர்பார்க்காமல் பதிலுக்கு இவன் இதை செய்வான், இன்னைக்கு நம்ம இவனுக்கு பென்சிலை கொடுப்போம், நாளைக்கு நம்மளுக்கு ரப்பர் கொடுப்பான் அப்படின்னு மாணவர்கள் எதிர்பார்த்து செய்யறதில்லை. தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒரு மாணவர், ரொம்ப பணக்கார மாணவர், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒரு மாணவருக்கு உதவி செய்கிறாருன்னு வச்சுக்குவோம். பிரதிபலனை பதிலுக்கு அவர் ஏதாவது செய்வார்னு எதிர்பார்க்காம, அதுதான் ஈகை. ஈகை கை இருக்கிறது எதற்கு? ஈவதற்கு. ஈனா தெரியுங்க, எல்லா இடத்துலையும் பறக்குங்க, எல்லா இடத்துலையும் ரெண்டு ரெக்கையும் வச்சு பறக்கும், அதுதானே ஈ. அப்போ ஈ எப்படி இரண்டு பக்கமும் இறக்கைகளை வைத்துக்கொண்டு பறக்கிறதோ, ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு போகிறதோ, அப்படி உங்களுடைய பணம் ஈ பறப்பது மாதிரி உங்களுடைய பணமும் பல இடத்திற்கு பறக்க வேண்டும், போக வேண்டும், உங்க கை நீள வேண்டும். அதுதான் ஈகை. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை. ஈ குரில் ஈ புள்ளியே இல்லை, ஆனா ஈ நெடில் ரெண்டு புள்ளி இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு புள்ளி, வெளியில ஒரு புள்ளி. அப்ப என்ன அர்த்தம்? இலக்கணம் ஈ என்கிற எழுத்துக்கு ரெண்டு புள்ளி கொடுத்தா கூட ஒரு புள்ளிய வெளியில கொடுக்கணும், அதுதான் ஈகை அப்படிங்கிறது கருத்து. ஒரு புள்ளியை வெளியில கொடுத்துறதுல ஈங்கிற எழுத்து, அந்த எழுத்தை நல்லா கவனிச்சு பாருங்க.
அப்ப மற்றதெல்லாம் அது ஈகை கிடையாது. நீங்க ஒன்றை எதிர்பார்த்து இன்னொன்ன கொடுக்கறது ஈகை கிடையாது. இப்ப நடைமுறை வாழ்க்கையில் அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு ஒன்று கொடுக்குறோம், நாளைக்கு ஒன்று வாங்கிக்குவோம். கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா மொய்யின்னு சொல்லுவாங்க. அது என்ன மொய்யி? ஈனா ஈ மொய்க்கும் அந்த மொய்யா? இல்லை. நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போனீங்கன்னா ஒரு அன்பளிப்பு கொடுத்துட்டு வருவீங்க, 500 ரூபாய் 1000 ரூபான்ட்டு. திரும்ப அவங்க உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வரும்போது அந்த பணத்தை திருப்பி கொடுத்துடணும், இல்லைன்னா பெரிய சண்டையாயிடும். இது கிராமத்து வழக்கம். கிராமம் அற்புதமான விஷயம் அல்லவா? நீங்கள்லாம் போய் பார்க்கணும். இப்போ மாநகரத்து குழந்தைகள் பல பேர் கிராமத்துக்கே போகிறதில்லை. போய் பாருங்க வசதிப்படுகிற பொழுது. எவ்வளவு பெரிய வயல், அந்த வயலுக்கு நடுவுலெல்லாம் உட்காந்து விவசாய பெருமக்கள் சாப்பிடுவாங்க. நீங்கள் கூட பார்த்து ஆச்சரியப்படுவீங்க, ஆஹா இந்த விவசாயிக்கு எவ்வளவு பெரிய உணவு மேஜை அப்படின்ட்டு. அற்புதமான காற்று, அற்புதமான மரங்கள், அப்படிப்பட்ட அழகு சூழ் கிராமம். அந்த கிராமத்தில் மொய்யின்னு ஒன்று இருக்கும். அது நீரது உடைத்து, குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. அப்போ எதிர்பார்த்து தருவது. நான் இன்னைக்கு கொடுக்குறேன், நீ நாளைக்கு கொடு அப்படிங்கிறது. ஆனால் ஈகைங்கிறது அப்படி அல்ல. இப்போ மரம் இருக்கு, மரம் தன்னை வெற்றவனுக்கும் நிழல் கொடுக்கும் இல்லைங்களா? நீங்க கவனிச்சு பாருங்க, மரம் வெற்றவரும் அந்த வெற்ற மரத்தினோட நிழல்ல தான் ஓய்வெடுப்பார். ஏன்னா மரத்திற்கு அந்த ஒப்புரவு தெரிகிறது, ஈகை தெரிகிறது. தன்னை வெற்றான் இருந்தாலும் மரம் நிழல் தருகிறது. அப்ப எதிர்பார்க்கல மரம், எனக்கு நீ உதவி செஞ்சாதான் நான் உனக்கு உதவி செய்வேன் அப்படின்னு மரம் நினைக்குதா? கிடையாது. மரம்ங்கிறது பூமி, நம்முடைய பூமி நமக்கு தந்த வரம். கிளை கைகளால் நம்மை கட்டிப்பிடித்து நமக்கு சுகாதாரத்தை தருகிற ஓர் அற்புதமான இயற்கை வரம்தான் மரம். அந்த மரம் நிழல் தருது எதிர்பார்க்காம. ஆக அந்த குணத்தை நம்மால் கற்றுக்கொள்ள முடியுமா? கற்றுக்கொள்ள முடிந்தால் அது நல்லது. பல பேர் என்ன நினைக்கிறாங்க, இன்னைக்கு நான் ஒருத்தருக்கு உதவி செஞ்சேன், ஏன்னா எப்படி அவர் நாளைக்கு எனக்கு உதவி செய்வார் அப்படிங்கிறது, அதற்கு பெயர் ஈகை அல்ல, அதற்கு பெயர் வியாபாரம், வர்த்தகம். எதிர்பார்க்காமல் உதவி செய்தால் அதுதான் ஈகை. அப்படி ஈகை குணம் உங்களிடம் இருக்குமேயானால் அது உங்கள் தலைமுறையை, குழந்தைகளை, வம்சத்தை, பரம்பரையை காக்கும். ஏனென்றால் தர்மம் தலை காக்கும். நாளை மறுபடியும் குறளின் குரல் பகுதிக்காக கற்பது தமிழ் நிகழ்வில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.